வணக்கம் நண்பர்களே, நான் Madras Vivasayi. இன்றைக்கி வீடியோவில் என்னோடய தோட்டத்தில் என்னென்ன கொடி வகை இருக்குன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நேரத்தை கடத்தாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் காட்ட போகிற இந்த கொடி வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரைக்கொடி. பாருங்கள், என்னோடய தோட்டத்துலேயே ரொம்ப பெரிய கொடியாக ஸ்ப்ரெட் ஆகிருக்குது இந்த அவரைக்கொடி தான். எவ்வளோ பெரிய இடத்த ஆக்குபை பண்ணியிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணது வந்து 4 சைடு இந்த மாதிரி பைப் கொடுத்து அதில் வந்து கயிறு வச்சு பின்னி அதுலேயே ஸ்ப்ரெட் ஆயிரும்னு நினச்சோம். ஆனால் அவருக்கு அந்த இடம்லாம் பத்தாமல் அதுக்கு மேலேயே ரொம்ப ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பித்தார். ஸோ பைப்புக்கு மேலேயும் இப்போ ஜாயிண்ட் கொடுத்து மேலே வந்து வீட்டு தூணோடு வந்து சேர்த்து கட்டி வச்சுருக்கோம். இப்போ அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிட்டார். இப்போ நல்லா வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு, காய் வந்து பிஞ்சும் விட்டுருக்கு. ஸோ இதோட நிறம் பார்த்திங்கன்னா நல்லா பிங்க் கலரில் வருது. நான் ரொம்ப நாளாக வந்து இந்த பட்டை அவரை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக வந்து விதை தேடிட்டே இருந்தேன், எனக்கு எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. இது ரீசெண்டாக தான் இந்த விதை வந்து எனக்கு கிடைச்சிது. ஆனால் போட்ட எல்லா விதையுமே நல்லா முளைச்சி இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு. நல்லா இப்போ பூ பூக்கிற ஸ்டேஜு. நான் வந்து தேமோர் கரைசல் மட்டும் ஒரு 10 நாளைக்கு ஒன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். வேறு எந்த உரமே யூஸ் பண்ணல. விதை போடும்போதே செம்மண்ணும் மாட்டு எருவும் சேர்ந்து கலந்து போட்டது தான். அதுவே வந்து ரொம்ப நல்லா வந்து கொடி வந்துட்டுருக்கு. எந்த ஒரு பூச்சி அரிப்புமே இல்லை, பூச்சி தாக்குதலும் இல்லை. கொடி ரொம்ப நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகிட்டு சூப்பராக வருது. ஸோ அடுத்ததாக இது என்ன கொடின்னு பார்த்தீங்கன்னா பைத்தங்காய், அதை காராமணி சொல்லுவோம் பாருங்கள், அந்த கொடி. இது வந்து காயை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். நிறைய காராமணி வந்து நம்ம அந்த விதையை மட்டும் யூஸ் பண்ணுவோம். இது வந்து காயை பொரியல் பண்ணலாம். இது பாருங்கள், அதே மாதிரி தான் 4 சைடும் பைப்பு பிளான் பண்ணி அதில் வந்து உள்ளே இந்த கயிறால் பின்னிருக்கோம். இதுவும் வந்து விதை போட்டு இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் கிட்ட ஆகுது. ஒரு ஒரு காயுமே பாருங்கள் 1.5 முழம் அந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு. இதுவும் வந்து தேவையான காய்கள் வந்து நமக்கு கொடுத்துட்டே இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கொடி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாகற்காய் கொடி. ஏன் அப்படி சொல்கிறேன்னா பாகற்காய் வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பாகற்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் இது வந்து மிதிப்பாகல், இது ரொம்ப ரொம்ப நல்லது. நார்மலாக அந்த ஹைப்ரிட் பெருசு பெருசாக வரும் பாருங்க, அந்த பாகலை விட இந்த பாகல் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கிடைச்சா கண்டிப்பாக அந்த மிதி பாகலை வந்து விதைச்சி அறுவடை பண்ணி சாப்பிடுங்க. ஸோ இதுவும் வந்து ரொம்ப நல்லாவே வளர்ந்து இதை வந்து என்னோடய வேலியில் வந்து ஏற்றி விட்டுருக்கேன். அதுலேயே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இப்போ பூ வச்சு வந்து காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ இப்போ அடுத்ததாக புடலங்காய் கொடி தான் பார்க்க போகிறோம். புடலங்காய் கொடி வந்து நான் எதிர்பார்த்த அளவு அறுவடை இல்லைன்னே சொல்லலாம். கொடி ரொம்ப நல்லாவே ஸ்ப்ரெட் ஆச்சு. இலைகளும் பார்த்திங்கன்னா நல்லா தான் பெரிய பெரிய இலைகளாக அழகாக விட்டுச்சு. ஸோ காய்கள் வந்து ரொம்ப நல்லா வளரும்னு பார்த்தா காய்கள் எல்லாமே வந்து சத்து இல்லாத மாதிரி ரொம்ப ஒல்லியாக ஒரு மாதிரி பாருங்கள், ஒரு வளர்ச்சியே அதிகமாக இல்லை, ரொம்ப ஒல்லியாக ரொம்ப தெம்பே இல்லாத ஒரு காய் மாதிரி வளர்ந்துருக்கு. அது ஏன்னு தெரியல. அடுத்து ஏதாவது உரம் கொடுத்து பார்க்கணும். தேவனூர் கரைசல் ஏதாவது கொடுத்தா ஓரளவுக்கு பெட்டர் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூக்குத்தி அவரை. இது கொடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு. இதோட விதை எங்கே கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலூரில் நடந்த மரபு காய்கறி விதை திருவிழாவில் தான் கிடச்சிது. இதுவும் வந்து அவரை பொரிய போலவே தான் டேஸ்ட்டு. ஆனால் காய் பார்க்குறதுக்கு அந்த மூக்குத்தி மாதிரி ஷேப்பு வரும், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும் காய். இதோட பூ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொடி இப்போ தான் பூத்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததாக இது வந்து ராசவள்ளி கிழங்கு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த கொடி. இது பார்க்குறதுக்கு வெத்தலை மாதிரி ஷேப் இருக்கும், ஆனால் வெத்தலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த வெத்தலை வள்ளி கிழங்கு இருக்குது பாருங்கள், அது வந்து வெத்தலை போலவே இருக்கும். ஆனால் அந்த ராசவள்ளி கிழங்கு கொஞ்சம் டிஃபர் ஆகும். இது பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு, ஃபுல்லாகவே இதுவும் பூ வச்சுருக்கு. இது வந்து காய் பூமிக்கு அடியிலையும் வருது, கொடியிலையும் வருது, ரெண்டு விதமாக வருது. ஆனால் பூமிக்கு அடியில் வர்ற காய் வந்து நல்லா அந்த கருணைக்கிழங்கு மாதிரி பெருசாக வருது. ஆனால் கொடியில் வந்து ரொம்ப குட்டி குட்டி ஷேப்பாக தான் வருது. இது வந்து அதோட பூக்கள் எப்படி பூத்துருக்கு பாருங்கள். கொடி நிறைய பூ இருக்கும். இதோட பிஞ்சுகளும் காட்டுறேன். இங்கே இருக்குது பாருங்கள் பிஞ்சுகள். இது வந்து கொடியில் வர்றனால இந்த மாதிரி குட்டி சைஸாக தான் வருது. பார்க்க அந்த சேனக்கிழங்கு மாதிரி இருக்குது பாருங்கள். இதை போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து கொடி திருப்பி வந்துடும். அந்த பூமிக்கு கீழே இருக்குது பாருங்கள், அந்த கிழங்குலேருந்தும் கொடி வரும். ரெண்டு விதமாகவும் இது வரும். அது இருக்குது பாருங்கள், அங்கங்கே நிறைய பிஞ்சுகள் விடுது. இது எல்லாமே விதை தான். இதை எடுத்து போட்டிங்கனாவே இது எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றும் கொடி அவ்வளோவா ஸ்ப்ரெட் ஆகும். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற கொடி வந்து நீல சிறகு அவரை. இதுவும் இந்த விதையும் வந்து எனக்கு வேலூரில் நடந்த மரபு காய்கறி விதை திருவிழாவில் தான் கிடச்சிது. இதோட காய் பார்த்திங்கன்னா சிறகு மாதிரி ஷேப் வரும், அதனால தான் இதுக்கு அந்த பேர் போல் இருக்குது. காய்கள் ஒன்று ஒன்றுமே குறைஞ்சது ஒரு முழத்துக்கு வளரும். ஒரு ஒரு காயுமே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு. இது மொத்தமாக ஒரு 10 காய் போட்டிங்கனாவே போதும், நமக்கு ஒரு பொரியலுக்கு தாராளமாக இருக்கும். இதோட இலை பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நீளமாக வந்து மெலிசாக வளரும். ஆனால் காய்கள் பார்த்திங்கன்னா இலைக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி அவ்வளோ அவ்வளோ பெருசாக எவ்வளோ பிஞ்சுகள் விட்டுருக்கு பாருங்கள். பூக்கள் வந்து இந்த சங்குப்பூ மாதிரி குட்டி குட்டியாக ப்ளூ கலரில் பூக்குது. இது மோஸ்ட்லி வந்து இந்த ஈவினிங் டைமில் தான் பூக்குது. பூக்களும் இந்த கொடியில் வந்து நிறைய வைக்கிது. அதுக்கேற்ற மாதிரி பிஞ்சுகளும் பாருங்கள், கணக்கே இல்லை, கொடி முழுக்க வந்து பிஞ்சுகளாக இருக்குது. ஸோ இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மெட்ராஸ் விவசாயியை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.